அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா, ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய மெம்பர்ஷிப்க்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து உங்கள் சேனலுக்கு வியூஸே போகாதுங்க. அதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இருந்தாலுமே நீங்கள் ப்ராப்பர்லி ஃபுல் வீடியோ பார்க்கறதில்ல. இப்போ இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. இதை நீங்கள் டீப்பாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு YouTube பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, YouTube ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை, பணம் எடுக்கிற வரை உங்களுக்கு எந்த டவுட், எப்படிப்பட்ட வீடியோவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். உங்களுக்கு எல்லா டவுட்டையும் நாங்கள் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இப்போது அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஓகே, இந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்கு சுத்தமாக வியூஸ் போகாது. நீங்கள் பாருங்கள், ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? Viewers must be at least eighteen years old to views this content அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்ட வீடியோவில் ஒரு சில மிஸ்டேக் இருந்தால் ஏஜ் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுடைய சேனலுக்கு வந்த பிரச்சனை. ஸோ கண்டிப்பாக இது போல் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன டவுட் இருந்தாலும் கீழே இருக்கிற அந்த ஜாயின் பட்டனை டச் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க பாருங்கள், நார்மலாக தான் போட்டிருக்காங்க, சரிங்களா? ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு குழந்தைங்க, ஒரு பெரியவங்க இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதுக்கு போயிட்டு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருமே நினைப்போம் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அப்படின்னு. ஆமாங்க, எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் தான். ஆனால் இதில் ஒன்றுமே இல்லை, ஒரு குழந்தை, ஒரு ஆடு, ஒரு ஆண்டி அந்த மாதிரி தான் இருக்காங்க. இதில் இங்கே பார்த்தா ஆட்டுக்குட்டியை வச்சு வந்து ஏதோ போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எதுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ குழந்தைங்க இருக்குது, அதனாலையும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே இன்னும் ஒரு சில காரணங்கள் வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாத காலமாக தான் இந்த பிரச்சனை வந்துட்டுருக்கு. ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்ம எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் போடுறோம் அப்படின்னு நினச்சி போடுவோம். ஆனால் வந்து இந்த ஒரு சில காரணத்தால் பார்த்தீங்கன்னா நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன், இங்கே பார்த்தீங்கன்னா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வர YouTube பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் வியூவர்ஸ் மட்டும்தான் காரணம் கிடையாது, சரிங்களா? வயலண்ட் சீன்ஸ், அதாவது கத்தி, கடபாரை, மண்வெட்டி, துப்பாக்கி இந்த மாதிரி சீன்ஸ் இருந்தாலும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராஃபிக் கண்டென்ட், சரிங்களா? இந்த கிராஃபிக் கண்டென்ட்னா வந்து ஏஐல மூலமாக பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுற மாதிரி ரத்தம், அப்புறமேட்டுக்கு நிறைய அடிதடி இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் graphic content. Next dangerous act, ரொம்ப அபாயமான ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் வீடியோவில் சொல்லியிருந்தீங்கன்னா அந்த சமயத்துலேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு சூசைட் ஆகிற மாதிரி கண்டென்ட், கிட்ஸுக்கு அகைன் கண்டென்ட், கிட்ஸை அடிக்கிற மாதிரி, கிட்ஸை துன்புறுத்துகிற மாதிரி, கிட்ஸை ரொம்ப கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு குழந்தைய எந்த ஒரு இதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போது லைக் ஒரு கண்டென்ட்டாகவே இருக்கட்டும், இப்போது குழந்தைங்கள ரேப் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்கன்னா அதுவும் தப்பு தான். ஏன்னா அது உங்களுக்கு கண்டென்ட்டாக தெரியும், ரூல் படி அது ரெஸ்ட்ரிக்ஷன், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது உங்கள் சீனில் ஒரு குழந்தைய பற்றி ஒரு தப்பான ஒரு கண்டென்ட்டை நீங்கள் மக்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் டிஸ்க்ளைமர் கொடுக்கணும். அந்த டிஸ்க்ளைமர்னால் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ஜாயின் பட்டனை டச் பண்ணி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்திருக்கு இல்லையா இந்த மாதிரி பிரச்சனை, இது எதனால் இது வந்தால் நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக் வருமா, இல்லை வந்து மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுமா, காப்பிரைட் பிரச்சனை வருமா, அது போன்ற பல்வேறு கொஸ்டின் உங்களுக்கு வரும். இது வந்தால் உங்களுக்கு ஸ்ட்ரைக் வராது, காப்பிரைட் வராது, மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகாது, சரிங்களா? இந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனால் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கும். அது என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. நம்ம ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. ஸோ அதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆட்டுக்குட்டியை ஒரு குழந்தை ஒரு ஒரு பொண்ணு மேலே மோத வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் அந்த மாதிரி YouTube வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. ஸோ இது உள்ள நான் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா புதிய யூடியூபர்ஸ் வீடியோ போடணுன்ற ஆர்வத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போடுறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி போடணும்னு தெரிய மாட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ப்ராப்பர்லி எப்படி போடணும்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். இப்போ நிறைய பேருக்கு ப்ராப்ளம் போயிட்டுருக்குது, ரீயூஸ்டு, ரிப்பீட், டிசப்டிவ் ப்ராக்டிக்ஸ் இது போன்ற ப்ராப்ளம்ஸ் தான் நிறைய போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் YouTube சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரீயூஸ்டுனா என்ன, ரிப்பீட்னா என்ன, காப்பிரைட்னா என்ன, ஸ்ட்ரைக்னா என்ன, சேனல் மானிட்டைசேஷன் கேன்சல்னா என்ன, சேனல் மானிட்டைசேஷன் அப் அப்ளை பண்ண என்னென்ன செக் பண்ணுவாங்க, ஸோ எது இம்பார்ட்டன்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டேபிளாக ஆக முடியும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நெட்டு போட்டு அது போட்டு இது போட்டு ஒரு வீடியோ போட்டு லாஸ்ட்டில் ரீயூஸ்டுன்னு வந்துச்சுன்னா டிப்ரெஷன் ஆகுவீங்க. ஸோ டிப்ரெஷன் ஆகக்கூடாது, நம்ம சேனல் க்ரோவிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரீயூஸ்டு, ரிப்பீட், அந்த டிசெப்டிவ் ப்ராக்டிஸ், ஸ்பேம் கண்டென்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்களால் சேனல் வந்து கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இதை பற்றியெல்லாம் தெரியணும். இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியலை. ஸோ கண்டிப்பாக இந்த சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டவுட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ நான் வந்து இது நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ என்னுடைய கமெண்டர்ஸ் எல்லாம் இப்போ வந்து, அதாவது எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களாம் இப்போ கமெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்காக தான் எல்லாத்தையும் விட பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் எஃபெக்ட் போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுறதுனால நான் இன்னும் மோட்டிவேட் தான் ஆகுவேன். ஸோ இப்போல்லாம் எனக்கு டிமோட்டிவேட் நிறையவே ஆகுது. ஸோ யாராவது கேட்டால் கூட நம்மளுக்கு ஒரு வேலை விஷயம் பண்ண மாட்டிருக்காங்களே, நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி டிமோட்டிவேட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் ஒவ்வொரு நாளும் வீடியோஸ் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக என்னை டிமோட்டிவேட் ஆக்காதீங்க.
மோட்டிவேட் ஆக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எல்லாருமே நம்ம யூடியூப்பில் சேர்ந்து பயணிப்போம், சரிங்களா? நன்றி, வணக்கம். எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?